வந்திருக்காங்க, கொஞ்சம் அடக்கமாறு பேசக்கூடாது.
அப்படி பரவ வைத்துள்ளனே.
ஆ ம் எரித்து
அந்த நெற்றிக்கண் பரவினாலே என்னை எரித்து பர்வத ராஜாக்கு மகளாக பிறக்க செய்தார்.
பரவராஜனுக்கு மகளாக பிறக்க செய்தார்கள்.
அப்படி நான் பிறந்து பரம கலை திருமணம் முடித்து கையில வேட்டிலே வந்திருக்க போது ஒரு நாள் தினத்திலே வாக்குவாதம் விட்டு வந்தது.
ம் ஆ ஆமா, வாக்குவாதம்.
அப்பேற்பட்ட வாக்குவாதத்திலே இந்த அண்டபுவி சராசரங்களே யார் பெரியவர்கள், திரும்ப யாரு அப்படின்னு இருக்கவே வார்த்தைகள் கேட்கவுடனே அப்பேற்பட்டவனாகப்பட்டவர்
ஆ அண்ணமு ஓஹோ, யார் பெரியவர்கள்? ஆறு. ஆ ஆ ம்
அடே பர்வதா, எப்போது ஒரு காலம் என்று தெரியாமல் நீ வார்த்தை யாருன்னு அல்லவா?
பார்வதா, ஆ ஆமா.
அன்றாலே வார்த்தை வார்த்தை கேட்கிற போது எனக்கு என்ன இருக்கிறார்?
ம் ஆ என்ன?
காளியாக போ, நீலியாக போ,
போ போ, ஆஹா, காளியா போ, நீலியா போ, துர்க்கியா போ.
துர்க்கியாக போ, கருமாரியாக போ, உருமாறி செல், மகமாரியாக செல் அப்படின்னு சொல்லிய போது நான் இப்போது அப்பேற்பட்ட பரம இடத்துல என்ன சாபம் பெற்று நான் எங்க இருக்க?
அப்பா. ஆ ம் ஆமா. ஆ ஆ எப்படி இருக்கிறா? எங்க இருக்கிறா?
கள்ளி காட்டினிலே இப்பெருத்தவனத்திலே ஒரு புற்றாங்கனைக்கு அருகாமையிலே ஒரு வேப்ப மரமாக நின்று கொண்டிருக்கிறேன்.
ஆ வனத்திலே புத்தாங்கண்ணுக்கு அருகாமலே வேப்ப மரமாக நிற்கிறீங்கள். ஆஹா, ஆட்ட சொல்லக்குள்ள ஆட மாட்டார் அப்பா. வேப்ப மரமாக
அப்பேற்பட்ட வேப்ப மரமாக அமர்ந்திருக்கிறேன்.
ஆ
அப்படி அமர்ந்திருக்கும் போது எவன் ஒருவனோ இந்த எல்லைக்குள் வருவதை போலவும் இந்த ஆலயத்தை அழைப்பது போலவும் எனக்கு தோன்றுகிறது.
ஆ ஆமா. ஆ அழைப்பது போலவும் ஆமா.
ஆனால் என் கிட்டே அவன் நெருங்கி வரட்டும், அதன் பிறகு நேரமாதிரி பிடித்து விடுகிறேன் அவனை.
ம் வரட்டும். ஆ பார்க்கலாம். அந்த முல்ல அந்த முல்ல
அவனை மனமாய் வணங்க
அங்கதான் கவுருங்க கிடத்துறா.
ஆடு மரங்களை
வை விட்டு உக்காரு, வை விட்டு உக்காரு. பிரியா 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 பிரியா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படியே உட்காந்துரு. ஏன் வை விட்டு உட்காரு. தூங்குறவங்களாம் ஏஞ்சிருங்க. அம்மா சாமி, அந்த ஆயா பாவம் இந்த ஏரி வேலைக்கு போய் வந்துட்டு போயிடும்.
அப்படி போய் நான் உட்காருமா? நான் உட்கார், நான் உட்கார், அப்படி நான் உட்கார். இந்த வழி விடுங்க, நான் ஓடும் ஓடியாருவான். ஆமா, இல்லை நல்லா அப்படி நான் உட்கார்.
அதுக்கு தான் ஏரி வேலைக்கு போவேன் கருப்பு கடை போடுவான்.
அதாவது எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், கள்ளி காட்டு அந்த வேப்ப மரத்தை வைக்கும்போது அருள் வந்தாக்கா யாரையாவது யாருக்காவது அருள் வந்தால் அவங்க அப்படியே போட்டு அங்கேயே அமுக்கிடுங்க.
ஆமா, சாமி வந்தா உள்ள விடக்கூடாது, அப்படியே போட்டு அமுக்குங்க.
ஏன்னு கேட்டால் வீரங்க போட்டு அந்த நாடகத்தை வச்சு சாமி வந்து ஆடி ஊர்லேருந்து பையனுங்க அரியா பையனுங்க சாமி வந்து ஆடி எத்தி ஒரே புடிய மினி பிடிச்சி
ஆ ஆமா,
தயவு செய்து யாருக்காவது சாமி வந்துட்டா அவங்க அங்கே போட்டு அமுக்குங்க.
எண்ணி மின்னு புடிச்சிடுறாப்பா.
வழி விடு இன்னும் கொஞ்சம் தான் பெரியம்மா இப்படி நகர்ந்து வாயா. பாவம் எந்த கடல் தான் அடிச்சவங்க தெரியல, மெல்சா இருக்குது.
கலப்பு கலப்பு டேய் ஏய் நான் இரா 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 என்னடா
ஆ அப்படியே உக்காரு. கல்புரேத்து கல்புரேத்து கல்பு.
இருங்க இருங்க, எல்லாம் இருங்க, ஏத்தாதீங்க, இருங்க. நான் ஏத்தாத ஏத்தாத.
இரு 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 ஏற்று வேணாம்மா.
தாய் இதோ இருக்குது இருக்கக்கூடிய.
ஓ ஆ ஆமா
ஏங்க இப்படியாப்பட்ட காடு வனம் அனைத்தையும் அழிச்சிட்டீங்க.
ஆ
நம்ம நாட்டுல இருப்பது கள்ளி மரம் தான்.
ஆமா.
அந்த இந்த கள்ளி மரம் எங்க ஊர்ல அதிகமா இருக்கும். கள்ளி மரம் அனைத்து கள்ளி மரத்தையும் அழிச்சிட்டீங்க.
ஆ ஆ
ஆமா
இப்ப இருப்பது ஒரே ஒரு வேப்ப மரம்.
மரம்
அந்த வேப்ப மரமாகப்பட்டு நம்ம பயிர் வச்சா
ஆஹா
வச்சா
அந்த வேப்ப மரம் நெகிழ் பட்டா நம்ம பயிர் துளுக்காது.
ஆமா
துளுக்கால்
அதனால அந்த வேப்ப மரத்தை வேரோட பிடிங்கி போடணுங்க
அதே வேலை கோண கோட்டையா போ ஓட்டணும்னா
சேத்த புடிங்கி போட்டு வந்துடும், சேத்த புடிங்கி போட்டு
சாமி.
நடுமச்சத்தை எடுத்து
வந்துடும்.
அந்த வேப்ப மரத்தை போடணும். இந்த வேப்பத்தை நான் கட்டி ஆடுறேன்.
வீரங்க போற ஞாபகம் வருது.
அந்த நாடகம் வச்சாலும் வேணும்.
வா
ஓப்பனா ஒருத்தா
ஓ
கல்பத்தெல்லாம் இருப்பா நிறைய கொஞ்சம் கல்பம்.
போயாச்சு.
ஆ
ஆ தள்ளு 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 போட்டு தள்ளு.
ஓம் அன்னையே
கல்புரம்
சக்தி என்னையே,
இரு இரு, வச்சு விட்டு கொடு, வச்சு விட்டு கொடு, வச்சு விட்டு கொடு.
அண்ணையே சக்தி என்னையே
ஓம் அன்னையே சக்தி என்னையே,
அண்ணையே சக்தி
ஓம் அன்னையே அருங்குறிக்கை உன்னித நகரில் வாழும் அன்னையே அருங்குறிக்கை உன்னித நகரில் வாழும் ஆதியே பரகாளியே, அடி ஆதியே பரகாளியே, அம்மா ஊருக்கு மேல் புறத்து ஓரக்கு தென்புறத்து, ஊருக்கு மேற்புறத்து ஓரக்கு தென்புறத்து யாரம்மா ஐயனார் கூரை தீரம்மா, ஐயா தீரம்மா, அம்மா தாயே அத இருக்கக்கூடிய ஊரார்கள் விருப்பத்தின்படியாகவே என்ன இந்த வயிற்று ஜீவனத்தை கழிப்பதற்காகவே அதை நீ ஆடின ஆட்டம்னா இப்பேற்பட்ட நாடகத்தை ஊரார்கள் விருப்பத்தின்படியாகவே அதை கள்ளிக்காத்தான் அருணாச்சி திருமணம் என்னும் அங்காளம்மன் ஆஞ்சநேயர் சண்டை இப்பேற்பட்ட நாடகத்தை ஊரார்கள் விருப்பத்தின்படியாகவே நாங்கள் நடத்தி வருகிறோம்.
தாயே. ஆமா. ம். ஆ. ஆமா. ஆ. ஆ. திருமணம் என்னும் சண்டை ம். ஆ. ஆமா.
இப்போது அது இருக்கக்கூடிய இருப்பது ஒரு புற்றாங்கண்ணு.
புத்தாங்கன் இருப்பது புத்தாங்கன்.
எப்படி ஒரு வேப்பங்கண்ணு.
ஆமா.
இந்த வேப்ப மரத்தை வெட்டுறதும் ஒண்ணுதான், கட்டி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை நான் வெட்டுறதும் ஒண்ணுதான்.
ஆ. ஒண்ணுதான்.
எப்படி இந்த வேப்பங்கண்ணு அழிக்கிறதும் ஒண்ணுதான், ஆலயத்தை அந்த ஆலயத்தை இடிக்கிறதும் ஒண்ணுதான்.
ம். ஒண்ணுதான். ஒண்ணுதான்.
இப்பேற்பட்ட நாள்ல இந்த வேப்பங்கண்ணை நான் வெட்டுகிற போது எனக்கு எந்த ஒரு கை கால்கள் சோறாமல், எந்த எனக்கு நாவினாகப்பட்டு சோறாமல், எனக்கு எந்த ஒரு குற்றம் குறை வராமல் என்னை பாதுகாத்து ரசிக்க வேண்டும்.
ஆ. சோறாமல், ஆ. வராமல் ஆகட்டும்.
ஆமாம், அது மட்டும் இல்லையாது, நீ செய்யக்கூடிய ஒரு சுஜியாகப்பட்ட நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
ஆ. ஆமா.
இந்த வேப்பங்களை நான் வெட்டுகிற போது இந்த ஊரார்களுக்கு எந்த ஒரு விண்ணப்பமும் வரப்படாது, யாருக்கு எந்த ஒரு நிலைமையும் நேரப்படாது.
ஆ. வரக்கூடாது, நேரக்கூடாது.
புரியுதா?
ம்.
தன்னுடைய பிள்ளை போல் பாதித்து இந்த குடிமக்களையும் என்னையும் ஆதரவுக்குமாறு கரங்குப்பி சிரவணங்கி இந்த தாய்மடம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ. ஆ. ஆமா. வணக்கம்.
தாய்மடம்
யாராவது அருளாகப்பட்டு வந்தா அவங்க இடத்துல புடிச்சிட்டு போயிடுவோம்.
பட்டுன்னு உடனே புத்த கையெழுத்து பிடிச்சி விடுவோம்.
சாமி வந்து அங்கே பிடிச்சிங்கம்மா.
சாமி வந்துச்சுன்னா தயவு செய்து உள்ள விட்டுரு போறீங்க ஆயா.
அதே மாதிரி கொய்தா போடுங்க அவன் வேப்ப மரத்துல.
ஆமா, அவர் வேப்ப மரத்தில் இருக்கிறவங்கள கோயந்தா போடுங்க.
ஏ ஏறி போறா.
தாய்
ஓ
நம்ம எப்பேற்பட்ட பிள்ளை
ஐயோ.
சிரிப்பது பார்த்தால் சற்று நேரம் நீர் அருந்திவிட்டு இருக்கக்கூடிய வேஞ்சா அம்மா கலப்பு பூரா அப்படியே தீர்ந்து போச்சு.
ஆமா. ஆ. ஆஹா.
இப்ப போய் ஒரு சோய்த்து சோய்த்து விடுற பாரு.
ஐயோ, காலையில சொல்லிட்டுலாங்க இலையில.
ஏங்க அங்க சொன்னாங்க வாத்தியார் வந்தாரு பதினாறு இட்லி சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க.
என்ன என்ன காலைல நான் இட்லி சாப்பிட்டேன். தாய் நான் என்ன
அது மட்டும் இல்ல,
ஆ.
சோய்த்தினேன், ஒரு சண்டைக்கு போனா சோயிட்டு, புரியுதா?
ஆமா. ம்.
அந்த சோயிட்டு சொன்னேன். இந்த மரத்தை அப்படியே ஒரே நகைக்கணையால பிடிங்க.
ஒரே அடிங்க.
ஆ.
அது மட்டும் தாங்க, காலைல ஏன் புளிய மரம் போக முடியும் நம்ம?
நான் என்ன சொல்றேன்,
ஏன்னு கேளு, காலையில புளிய மரம் போக முடியுமா?
காலைல ஏஞ்சி
எப்பா
புளிய மரம் போக முடியுமா?
அதை தான் சொல்றேன்னா வேற என்ன கேட்கறேன்.
ஆஹா, ஏன்னா புளிய மரத்துக்கு எதிரில் எல்லாத்துக்கும் முன்ன அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
ஆ எப்பா என் பக்கத்துலயே இருக்கணும் நீ.
உன் பக்கத்துல இருக்குது, இன்னைக்கு இருந்து ஒரு வழியா ஆகிடும்.
அந்த மரத்தை போடும்போது மட்டும் எனக்கு குறுக்க நின்னுடு.
ஆ, நில்லுங்க.
தாய் இப்ப மரத்தை வெட்ட வேண்டுமானால் கரத்தில் என்ன இருக்கணும் சொல்லு பாப்போம்.
ஆ. ஆ. என்ன இருக்கணும்? கோடாலியா?
ஆ, அவன் கட்ட கொடாலி கரம் பிடித்தான்.
ஐயோ. தட்டி முட்டை
கரம் பிடித்தான்.
ஏய் மணி, அந்த செருப்பு அந்த சேர்லாம் ஏறான்.
இந்த அந்த சேரு அந்த செருப்பெல்லாம் அடி.
பாவம் பாவம். கோவிந்தா,
ஓ ஐயோ
இது பாத்தியா? இது என்னடா இது?
சாமி, எதுக்கு ஓடுற?
ஆ
நின்னுதான் பாரு.
இதை பாத்தியா?
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ. டேய், இது பாத்தியா?
ஓ ஆ ஐயோ ஐயோ
இது மூஞ்ச பாடுறா, கையில என்னென்னமோ வச்சுக்குதுடா அது.
வச்சுக்குதா?
என்னது இங்க கிட்டவா? ஏய், அது என்னன்னு கூப்பிட்டு பாத்தியா?
ஆ
ஏ பெலகா, ஆ
பலாகாவா? ஏ பாலகா?
பாலகானா கூட்டுது.
இல்ல பலாகா, நான் பண்ருட்டி பலாகா அப்படின்னாது.
ஏய், நீ எனக்கு முன்னாடி வந்து நில்லு.
ஆமாம் சாமி.
ஏன்னா சோழ தலை எங்க கொத்தினாலும் உள்ளே இறங்கும்.
எனக்கு சாமி ஒன்று ஒன்று குத்துனா கூட என் ரெண்டு லட்சம் மீறி ஆயிடும்னு பார்க்குறேன்.
ஆஹா, இதை பார்த்தால் ஏய்,
ஏ மலகா,
திரும்ப திரும்ப பெலாகா கேக்குது.
பாலகான்னு சொல்லுதியா?
இங்க வா, இங்க வா.
ஐயோ ஐயோ, டேய், இது நம்ம அரியா புள்ளையா இருக்குது, இது எப்படியாவது நம்ம மணிங்கெல்லாம் அப்படின்னு இங்க வா இங்க வான்னு வாயை திறக்குது.
ஓ ம் ஆ முயங்கலாம். ஆமா வா.
இது பேயோ?
ஐயோ
ஐயோ
பொறு பொறு சாமியோ, இது காப்பி தூளோ.
ஐயோ ஐயோ ஐயோ, இது பேயோ?
கூப்பிடாத.
இங்க வாடா, நான் வரமாட்டேன். இங்க வா.
பிடிக்க வந்த யமானது பிசாசோ இது பிடிக்க வந்த யமானது.
ஆமா.
டேய் வாஜரா
ஓ
காலு காலையில கூட டேய் ஆ ஆ இப்படி வந்து நில்லுவா.
வாஜரா எட்ட நில்லு சொல்லு, எட்ட நில்லு அப்படின்னு சொல்லு. நில்லு வாஜரா, எட்ட நில்லு அப்படின்னு சொல்லு.
ஆ அப்படியா?
அவர் எடுத்து அவர் எடுத்து கொடுக்குறாரு.
ஏண்டா காலைல கூட டேய் ஏண்டா மணி, காலைல கூட இவன் பொண்டாட்டி ஐயாயிரம் ரூபாய் வந்து பணத்தை கொடுத்துட்டு வந்தேன்.
ஓ ஆமா.
சூழத்தை வச்சுட்டு இது மாதிரி தோப்பினா என்னடா வருது? டேய்
பாசி. ஓ பாசி எங்க போறது இப்ப?
என்னது நான் என்ன வச்சு டேய்?
பாசியா பாசியா
அட ஐயா, இது என்ன மோசம்?
ததித்தா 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 ஜன ததித்தா ஜன ததித்தா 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 ததித்தா.
வெங்காயத்துல வைக்கிற தட்டிட்டா. ஐயா, இது என்ன மோசம்?
என்ன பண்றது? கூட பிறந்த பிறகு போட்டு தள்ளிடலாம், அண்ணன் தம்பி.
என் அங்க ஆமா, செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தேனே,
எப்படி?
செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தேனே,
ஒரே ஒரு
செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தேனே. நானும் நடுங்குதோ இப்போதான்.